சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து சரயோகம் பயிற்சி முறைய காணொலியா நாம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். நாளைக்கு வளர்பிறை வியாழன் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வளர்பிறை வியாழன். இந்த நாள்ல இந்த சரயோக பயிற்சியோட ஒன்பதாவது நாள் பயிற்சியை நாம மேற்கொள்ள போறோம். இந்த ஒன்பதாவது நாள் பயிற்சி எப்படின்னா சுவாதிஷ்டான ஆதாரத்தை தூண்டும் விதமாக அமைந்தது. ஏன்னா இந்த பயிற்சியை நாம மொத்தம் நாற்பத்தி ஒன்பது நாட்கள் பயிற்சி செய்ய போறோம். ஒரு ஆதாரத்திற்கு ஒரு வாரம், அப்ப ஏழு ஆதாரத்திற்கு ஏழு வாரங்கள். ஏற்கனவே முதல் ஏழு நாள் மூலாதார பயிற்சியை முடிச்சிட்டோம். நேத்தியிலிருந்து எட்டாவது நாள், அதாவது அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமையிலிருந்து எட்டாவது நாள் தொடக்கம். நாளைக்கு வளர்பிறை வியாழன்ல ஒன்பதாவது நாள் பயிற்சி. இப்ப உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், நான் ஏற்கனவே எட்டு நாள் பயிற்சி செய்யலையே அப்படின்னு வருத்தப்படுவீங்க. கவலைப்பட வேண்டாம். குரு பார்க்கின் கோடி நன்மை அப்படின்னு ஒரு வழக்கு சொல் உண்டு. குரு அப்படின்னா வியாழக்கிழமைன்னு அர்த்தம். இந்த வியாழக்கிழமைக்கு சரயோகத்துல ஔவையார் கொடுத்த பேர் வந்து பொன். பொன் அப்படின்னா மாசற்ற தங்கம் அப்படின்னு அர்த்தம். இத ஒரு வழக்கு சொல் உண்டு, கிராமங்கள்ல சொல்லுவாங்க, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு. அத உண்மையிலே அவங்க மாத்தி சொல்லிட்டாங்க. ஏன்னா புதன்கிழமைங்கிறது வரும் வார வாரம், அப்ப புதன் கிடைக்கும், பொன் வியாழன் கிடைக்காது. அந்த இடத்துல கிடைக்காதுன்னு அர்த்தம் கிடையாது. ஏன்னா இந்த வியாழக்கிழமை ரெண்டா பிரிக்கிறாங்க சரயோகத்துல. எப்படின்னா வளர்பிறை வியாழன், தேய்பிறை வியாழன். வளர்பிறை வியாழன்ல நீங்க ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா அந்த விஷயத்தை செய்யறதுக்கு தேவையான எல்லா நல்ல விஷயங்களும் உங்களை வந்தடையும். தேய்பிறை வியாழன்ல ஒரு வேலையை நீங்க தொடங்கினீங்கன்னா அந்த வேலைக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் உங்களை விட்டு போகும். தேய்பிறை வியாழன்ல தடைகள் நீங்கும். வளர்பிறை வியாழன்ல நல்ல விஷயங்கள் உங்களை வந்து அடையும். இதத்தான் குரு பார்க்கின் கோடி நன்மைன்னு சொன்னாங்க. பிற்காலத்துல என்ன ஆயிடுத்துன்னா, குருனா யோகாசனம் சொல்லி கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களை குருன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பழைய சித்தர்களை போய் கும்பிட்டா பரவாயில்ல, இந்த பதினெட்டு சித்தர்களை.
சித்தர்னு சொல்லிட்டு அலையக்கூடிய போலியான சாமியார்கள் எல்லாம் சித்தர்னு போய் அவங்கெல்லாம் வியாழக்கிழமை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வியாழக்கிழமை நீ கெட்டதை போய் பார்த்தா கூட உனக்கு நல்லது நடக்கும். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா இங்க பவர் வியாழக்கிழமைக்கு தாங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த வியாழக்கிழமையில நீங்க சிவபெருமானை பார்த்தாலும் நல்லது நடக்கும், சரிங்களா? கட்சி தலைவர்களை போய் பார்த்தாலும் நல்லது நடக்கும். சிவனை போக்கி பார்க்கும்போது நூறு சதவிகிதம் நல்ல விஷயங்கள் நடக்கும். எந்த தெய்வத்தை வேணாலும் நீங்க போய் பார்க்கலாம். ஆனா பொதுவா நாம என்ன செய்வோம் தெரியுமா? வியாழக்கிழமை சீரடி சாய்பாபா கோயிலுக்கும் ராகவேந்திரர் கோயிலுக்கும் போவோம். நான் சிவனை பார்த்தேன் எனக்கு நல்லதே நடக்கல, முருகனை பார்த்தேன் எனக்கு நல்லதே நடக்கல, பெருமாளை பார்த்தேன் எனக்கு நல்லதே நடக்கல, ஆனா பாபா கோயிலுக்கு போனேன் நல்லது நடந்தது, ராகவேந்திரர் கோயிலுக்கு போனேன் நல்லது நடந்தது அப்படிம்போம். இந்த இடத்துல நான் அவங்கள தாழ்த்தி பேசல, அந்த வியாழக்கிழமையோட சூட்சுமம் அவங்க ரெண்டு பேரும் அறிஞ்சிருந்தாங்கிறத புரிஞ்சுக்கணும். அந்த சுவாமிகளோட பலனோட வியாழக்கிழமையுடைய பலனும் சேர்ந்து இருந்தது. அப்ப நீங்க பிள்ளையார போய் வியாழக்கிழமை பார்க்கலாம், உண்மையிலே நல்லது நடந்துரும். சிவபெருமான போய் வியாழக்கிழமை பார்க்கலாம். ஏன்னா திங்கக்கிழமை தான் சிவனை பார்க்கணும், பிரதோஷத்தின்னைக்கு தான் சிவனை பார்க்கணும்னு நினைக்கிறோம். அப்படி இல்ல, வியாழக்கிழமை இறைவனை நீங்கள் வழிபட்டால் எல்லா நல்லதும் நடக்கும். இப்ப கொஞ்ச நாளாதான் என்ன பண்றா, வியாழக்கிழமைன்ட்டு அந்த தட்சிணாமூர்த்தியை போய் பார்க்கிறா. அது தலையில வேற கொண்டக்கல்லைய மாட்டி விட்டுடுறா. அதெல்லாம் செய்யப்படாது. கொண்டக்கல்லைய நீங்க திங்கணும். வியாழக்கிழமை என்ன பண்ணணும், கொண்டக்கல்லைய நீங்க தான் சுண்டல் பண்ணி சாப்பிடணும். நீங்க தான் சிவன், உங்க உடம்புக்குள்ள இருக்கிற உயிர் தான் சிவன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். போய் தட்சிணாமூர்த்தியை பார்க்கலாம், அது தலையில கொண்டு போய் கொண்டக்கல்ல மாலையை போடக்கூடாது. அது அந்த கொண்டக்கல்ல வித்தவர் பண்ண ஐடியா, வேற ஒண்ணும் இல்லை. அதனால இந்த வியாழக்கிழமைய நீங்க தவற விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த எட்டு நாள் பயிற்சி செய்ய முடியலையே, இன்னைக்குத்தானே நான் இந்த பயிற்சியை பார்த்தேன், ஐயா எனக்கு அந்த எட்டு நாள் பயிற்சியை திரும்பி சொல்லி தருவீங்களா அப்படின்லாம் நீங்க கேட்க வேண்டாம். நீங்க என்னைக்கு ஆரம்பிச்சீங்களோ அன்னில இருந்து முதல் நாள், மொத்தம் நாற்பத்தி ஒன்பது நாள். முதல் ஒரு வாரத்திற்கு மூலாதாரம் சீராகும், இரண்டாவது வாரத்திற்கு சுவாதிஷ்டானம் சீராகும், மூன்றாவது வாரத்திற்கு மணிப்பூரகம் சீராகும், நான்காவது வாரத்திற்கு அநாகதம் சீராகும், ஐந்தாவது வாரத்திற்கு விசுத்தி சீராகும், ஆறாவது வாரத்திற்கு ஆக்ஞா சீராகும், ஏழாவது வாரத்திற்கு சகசிராரம் சீராகும். ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் ஏழு நாட்கள் அப்படிங்கிற முறையில நான் இந்த பயிற்சியை ஏழு வாரங்கள் உங்களுக்கு கத்து தரப்போறேன். நாளைக்கு வளர்பிறை வியாழன், கண்டிப்பா இந்த பயிற்சியை செய்யுங்க, உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும். போக இந்த வளர்பிறை வியாழன் அதாவது சொல்லுவேன், அமாவாசையில இருந்து பௌர்ணமி வரைக்கும் பதினைந்து தினங்களும் முன்னோரை நினைச்சு தியானம் பண்ணும்போது முன்னோர்கள் உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் கொடுப்பாங்க. அதுல பாருங்க, ஒன்பதாவது நாள் கிரகங்கள் ஒன்பதுன்னு சொல்றோம்ல, அப்ப ஒன்பது கிரகங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்க போறது. வளர்பிறை வியாழன் அதோட ஆசீர்வாதம் கிடைக்க போறது, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்க போறது. எல்லா வகையிலையும் நாளைக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான நாள். இதெல்லாம் யோசிச்சு தான் நானு அந்த பயிற்சியை வந்து தை அமாவாசையில நான் ஆரம்பிச்சேன். நிச்சயம் நீங்க பயிற்சிய நாளைய பயிற்சியை தவற விட மாட்டீங்கன்னு நம்புறேன். இந்த ஒன்பதாவது நாள் பயிற்சி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வளர்பிறை வியாழன். இந்த பயிற்சியெல்லாம் நாளைக்கு பிரம்ம முகூர்த்தத்துல நாலு மணில இருந்து நாலே முக்கால் வரைக்கும் Google Meet ஆப் மூலமா நேரடியாவே நான் கத்துத்தரேன். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதை நீங்க கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டணம் இல்லாத பயிற்சி தான். பொதுவா சரயோகத்திற்கு கட்டணம் வாங்கக்கூடாது, ஏன்னா அது ஔவையார் அவர்கள் நமக்கு பரிந்துரைத்தது. உண்மையிலேயே சரயோகத்தை யார் சொன்னான்னா ஔவையார் தான் சொன்னாங்க. பிற்காலத்துல அதை அனுபவிச்சவங்கெல்லாம் தான் சொன்னதா எழுதிட்டாங்க. முத முதல்ல சொன்னது சரயோகத்தை பத்தி சொன்னது ஔவையார் அவர்கள். அந்த ஔவைய நல்லா மனதுல நினைத்து நாளைய பயிற்சியை நாம தொடங்குவோம். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு தேவையானதெல்லாம் உங்களை வந்தடையும். இப்ப நாம அந்த ஒன்பதாவது நாள் பயிற்சி முறைய தொடங்குவோம். சந்திர நாடி சுத்தி. இந்த பயிற்சியை செய்யறதுக்கு முன்னால என்ன செய்யணும்? கபாலபதிய சூரிய நாடியில, சந்திர நாடியில, சுழுமுனை நாடியில ஏழு தடவை செய்யணும். சூரிய நாடியில ஏழு, சந்திர நாடியில ஏழு, சுழுமுனை நாடியில ஏழு. அடுத்து பஸ்திரியாவ சூரிய நாடியில ஏழு, சந்திர நாடியில ஏழு, சுழுமுனை நாடியில ஏழு. அதுக்கப்புறம் வாசித்தண்டத்தையோ துண்டையோ உபயோகப்படுத்தி நீங்க இருபத்தி ஏழு சுவாசம் சந்திர நாடி வழியா செய்யணும். ஒரு அவயத்திற்கு, அதாவது கால் விரல்ல இருந்து தலை வரைக்கும் ஒரு பகுதிக்கு ஒரு சுவாசம் அப்படிங்கிற விகிதத்துல ஒவ்வொரு பகுதியா மனசுல நினைச்சு ஒரு ஒரு முறை மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடணும். இடது பக்கமே உள்ள இழுத்து இடது பக்கமே வெளியில விடணும். மூச்சை உள்ள இழுக்கிறப்ப ஹம்முன்னு நினைக்கணும், மூச்சை வெளியில விடுறப்ப சோன்னு நினைக்கணும். இப்ப இந்த வளர்பிறை வியாழன்கிறதுனால இன்னொரு ஒரு சூட்சும பயிற்சியும் உங்களுக்கு நான் சொல்லி தரப்போறேன். பவன முக்தாசனம். நான் என்ன சொன்னேன்? துண்டு உபயோகப்படுத்தலாம்னு சொன்னேன் இல்லையா? அந்த துண்டை என்ன பண்ணணும்? இப்படி ரெண்டு எட்ஜை பிடிச்சுக்கணும்.
கையை மடக்காம அப்படியே பின்னால கொண்டு போகணும். கையை மடக்காம அப்படியே முன்னால கொண்டு வரணும். நீங்க இப்படி பிடிச்சிட்டு பின்னால போகாது. உடனே இந்த இப்படி அப்புறம் இப்படியெல்லாம் செஞ்சீங்கன்னா எங்கேயாவது முதுகு பிடிச்சுன்றோம். நல்லா நீளமா பிடிச்சுக்கோங்க, அப்படியே மடக்காம. அதுக்காக ரொம்ப நீளமா பிடிச்சிட்டு கையை கோணா மானாலா செய்யக்கூடாது. இந்த கையும் நேரம் இருக்கணும், இந்த கையும் நேரம் இருக்கணும், இந்த கையும் நேரம் இருக்கணும். அதனால நல்லா அப்படி பிடிச்சா அப்படி போகணும். இது மாதிரி நீங்க ஒரு பத்து முறை பயிற்சி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கபாலபதி பஸ்திரியாலாம் செஞ்சீங்கன்னா அந்த நாசல் பிளாக் ஓபன் ஆயிருக்கும். அந்த கபாலபதி பஸ்திரியா சந்திர நாடியெல்லாம் செய்யறதுக்கு இன்னும் கொஞ்சம் இலகுவா இருக்கும். இப்ப நீங்க இந்த புது பயிற்சியும் நாளையில இருந்து தொடர்ந்து செஞ்சுட்டு அப்புறம் பயிற்சியை தொடங்கணும். இப்ப இந்த புது பவன முக்தாசனம் செஞ்சுட்டோம் பத்து முறை. இப்ப கபாலபதிய ஏழு முறை செய்ய போறோம். இடது கைய ஆதி முத்திரை, சூரிய நாடியில ஏழு தடவை, சந்திர நாடியில ஏழு தடவை, சுழுமுனை நாடியில ஏழு தடவை. அடுத்து பஸ்திரிகா சூரிய நாடியில, சந்திர நாடியில, சுழுமுனை நாடியில. இப்ப கபாலபதி பஸ்திரிகா ரெண்டும் முடிச்சாச்சு. இப்ப சந்திர நாடி சுத்தி பயிற்சி முறைய செய்ய போறோம். காலை நீட்டி உட்காந்துக்கிறோம். துண்டை நல்லா அப்படி சுருட்டி வலது அக்குள்ள வச்சுக்கிறோம். நீங்க யோக தண்டம் இருந்தா அதுவும் உபயோகப்படுத்திக்கலாம். உடனே இதுக்காக நீங்க உடனே யோக தண்டத்தை ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ண வேண்டாம். தேவையில்லாம காசை வீண் விரயம் செய்யக்கூடாது. இப்ப வலது கைய ஆதி முத்திரை இப்படி பிடிச்சுக்கிறோம். இடது கையோட நாலாவது விரலால வலது மூக்க மூடிக்கிறேன். நான் ஹம்முன்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், நான் சோ சொல்றப்ப மூச்சை வெளியே விடணும். கால் விரல்கள் ஹம் சோ, பாதங்கள் ஹம் சோ, கணுக்கால்கள் ஹம் சோ, கெண்டைக்கால்கள் ஹம் சோ.
முழங்கால்கள் ஹம் சோ. தொடை பகுதிகள் ஹம் சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹம் சோ. அடிவயிற்று பகுதிகள் ஹம் சோ. கீழ்முதுகு பகுதிகள் ஹம் சோ. இடுப்பு பகுதிகள் ஹம் சோ. வயிற்று பகுதிகள் ஹம் சோ. மேல் முதுகு பகுதிகள் ஹம் சோ. மார்பு பகுதிகள் ஹம் சோ. கை விரல்கள் ஹம் சோ. உள்ளங்கைகள் ஹம் சோ. மணிக்கட்டுகள் ஹம் சோ. கீழ்கைகள் ஹம் சோ. முழங்கைகள் ஹம் சோ.
மேல் கைகள் ஹம் சோ. தோள்பட்டைகள் ஹம் சோ. கழுத்து பகுதிகள் ஹம் சோ. வாய் பகுதிகள் ஹம் சோ. மூக்கு பகுதிகள் ஹம் சோ. காதுகள் ஹம் சோ. கண்கள் ஹம் சோ. நெற்றி பகுதிகள் ஹம் சோ. தலைப்பகுதிகள் ஹம் சோ. மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். இப்ப நான் சந்திர நாடி சுத்தி பயிற்சியை செஞ்சேன். இதை எந்த நேரம் செய்யலாம்? வளர்பிறை வியாழன்ல அதிகாலை நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள செய்யலாம். அந்த நேரம் எந்திருக்க முடியல அப்படின்னா எட்டு மணிலிருந்து பத்து மணிக்குள்ள செய்யலாம். அந்த நேரமும் உங்களால செய்ய முடியலைன்னா பனிரெண்டு மணிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் செய்யலாம். இந்த மூணு நேரத்துல சந்திரநாடி சுத்தி பயிற்சி செய்யலாம். மூணு நேரமும் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. நாளைக்கு கூகுள் மீட் ஆப்ல என்னோட சேர்ந்து அந்த நாலு மணிக்கு நேரடியாகவும் பயிற்சி செய்யலாம். ஐயா, இந்த நேரத்துல என்னால செய்ய முடியாது, வேற நேரம் தான் எனக்கு செய்ய முடியும் அப்படின்னா ஆறு மணில இருந்து எட்டு மணிக்குள்ள செய்யற மாதிரி இருந்தா சூரிய நாடி.
பத்து மணிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ள செய்யற மாதிரி உங்களுக்கு நேரம் அமைஞ்சா சூரிய நாடி. ரெண்டு மணிலிருந்து நாலு மணிக்குள்ள செய்யற மாதிரி உங்களுக்கு நேரம் அமைஞ்சா சூரிய நாடி. இப்படி நேரத்தை அறிந்து கிழமையை அறிந்து அதுக்கேத்த மாதிரி இந்த நாடி சுத்தி பயிற்சிய செய்யணும். நீங்க காணொலி பார்க்கிற நேரம் இடது இருக்குன்னா உடனே அந்த நேரம் இடதா இருந்தா பரவாயில்ல. நான் சொன்ன மாதிரி காணொலி எட்டு மணிக்கு பாக்குறீங்கன்னா இடது பக்கம் செய்யலாம். காணொலியை ஒன்பது மணிக்கு பாக்குறீங்கன்னா இடது பக்கம் செய்யக்கூடாது. நான் என்ன சொன்னேன்? எட்டு மணிலிருந்து பத்து மணி வரைக்கும்னா பரவாயில்ல. பத்து மணிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ள பாக்குறதா இருந்தா சூரிய நாடி. அப்படி முறைகளை அறிஞ்சு நீங்க பயிற்சி செஞ்சாதான் நான் சொன்ன மாதிரி இந்த சரயோகத்தோட முழுமையான பலனை அடைய முடியும். இந்த பயிற்சியை செய்யறதுக்கு முன்னால என்னுடைய யூடியூப் சேனல்ல பிளேலிஸ்ட்ல சரயோகத்தை பற்றிய விளக்கம் அப்படின்னு ஒரு ஒன்பது காணொலி போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பயிற்சியை தொடங்குங்க. உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும். கண்டிப்பா நாற்பத்தி ஒன்பது நாளும் நீங்க பயிற்சி செய்யணும். பெண்கள் வந்து மாதவிலக்கு நாள்ல கூட இந்த பயிற்சியை செய்யலாம், ஒரு தவறும் இல்லை. ஏன்னா நாம இங்க கும்பகத்தை ரொம்ப வலியுறுத்தி ரொம்ப நேரம் நிப்பாட்டல, அதனால தாராளமா செய்யலாம், எந்தவித எதிர்விளைவும் வராது. நிச்சயம் ஒவ்வொரு நாளும் என்னுடன் இணைந்து முறையாக இந்த பயிற்சிகளை செய்து உங்கள் செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து அதன் மூலம் மன ஆரோக்கியத்தையும் பாதுகாத்து முறையான ஆசனம், முறையான உணவு பயிற்சிகள் மூலம் உடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த ஒன்பதாவது நாள் காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு பயிற்சிகளை மேற்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியம், செயலாரோக்கியம், மன ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாகவும் குழுவாகவும் யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். இந்த பயிற்சியும் தனிப்பட்ட முறையிலேயே கற்றுத்தரப்படும். நேரடியாக நானே கற்றுத்தருவேன். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு உங்களால் முடிந்த உதவியை நமது நிறுவனத்தின் வளர்ச்சிக்கும் செய்து நமது நிறுவன வளர்ச்சியிலும் உங்கள் பங்கு இருக்குமாறு அமைத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.